இன்றைக்கி நம்ம கத்தரிக்காய் மட்டும் வச்சு இன்றைக்கி ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். அருமையாக டேஸ்ட்டான ஒரு ரெசிபி இன்றைக்கி கத்தரிக்காய் மட்டும் வச்சு செய்ய போகிறோம். அதை எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம் வாங்க. அடுத்தது குடை மிளகாய், பச்சை மிளகாய், வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி. இப்போ நம்ம கத்தரிக்காய் எப்படி கட் பண்ணணும்னா, இது மாதிரி நாலாக கட் பண்ணிக்கிற வேண்டியதுதான் கத்திரிக்காயை. இந்த காம்பை தான் கட் பண்ணிக்கிறோம். இதே மாதிரி எல்லா கத்திரிக்காயும் கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ கத்திரிக்காய் கட் பண்ணியாச்சு. அடுத்தது பச்சை மிளகா கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இதே மாதிரி எல்லா பச்சை மிளகாயும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம். பச்சை மிளகா கட் பண்ணிவிட்டு அடுத்தது குடை மிளகாய். இது மாதிரி கட் பண்ணி போட்டோம்னா எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப பொடுசாலாம் கட் பண்ணக்கூடாது. அடுத்தது வெங்காயம் கட் பண்ணிக்கிறோம். வெங்காயம் தோல்லாம் நல்லா உரிச்சாச்சு. இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிற வேண்டியதான் வெங்காயத்தை.
அடுத்தது மாங்காய். மாங்காய் சேர்த்தோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், புளிப்பாக. அதுக்காண்டி மாங்காய் சேர்த்துக்கிறோம். மாங்காய் இப்போ நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிறோம், நல்லா அலசிட்டு. மாங்காய் முத்ததே இல்லை, பிஞ்சு மாங்காய் அழகாக சாஃப்டாக இருக்குது பாருங்க. தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ நல்லா சட்டி நல்லா ஹீட் ஆகட்டும். சட்டி நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நம்ம கத்திரிக்காய் வந்து நல்லா போட்டு ஹீட் பண்ணி எடுத்துக்குவோம். எதுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றாமல் சட்டியில் போட்டு கத்திரிக்காய் ஹீட் பண்ணி எடுக்கிறோமோ அப்போ தான் கத்திரிக்காய் கரையாது, அப்படியே முழுசாக கிடக்கும். அதனால ஃபஸ்ட்டு ச கத்திரிக்காய் ஹீட் பண்ணி எடுத்துக்கிறோம். கத்திரிக்காய் பாருங்கள் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நீங்கள் எந்த கலர் வந்த அப்புறம் நீங்கள் கத்திரிக்காய் எடுத்துடணும். அடுத்து எண்ணெய் உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. அடுத்தது பச்சை மிளகாய் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய் சேர்த்துக்குவோம்.
பச்சை மிளகாய்க்கு அப்புறம் குடை மிளகாய் சேர்த்துட்டேன். குடை மிளகாய் நல்லா வதங்கட்டும். அடுத்தது வெந்தயம், கடுகு, பச்சை மிளகாயெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். அடுத்து நம்ம ஹீட் ஹீட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது நம்ம வெங்காயம் சேர்த்துக்கிறோம். நல்லா வெங்காயம் பச்சை மிளகாய் கத்திரிக்காய் நல்லா வதங்கின அப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கிறோம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது நம்ம தக்காளி சேர்த்துக்கிறோம். கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். லாஸ்ட்டில் தான் கருவேப்பிலை சேர்க்கணும், ஃபஸ்ட்டே கருவேப்பிலை சேர்க்காது. உங்களுக்கு தேவையான அளவு உப்பு. அடுத்தது மாங்காய் சேர்த்துக்கிறோம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காய் சேர்த்துக்கிறோம். இது மாதிரி மண் சட்டியில் யாராவது சமைச்சு சாப்பிட பிடிக்குமோ அவங்களாம் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி மண் சட்டியில் இதை செஞ்சு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புளி கரைச்சிக்கிறோம். அதுக்கு புளி சேர்க்கணும், அதனால் நம்ம புளி கரைச்சிக்கிறோம் பாருங்கள். புளி நல்லா நிறையா எடுத்துக்கிறோங்க, அப்போ தான் நல்லா புளிப்பாக இருக்கும். நான் சேர்த்துருக்க மாங்காய் நல்லா புளிப்பாக இருக்குது, அதனால் நானும் புளி நிறையா எடுத்துக்கிட்டேன். புளிப்பாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாதத்துக்கு.
நம்ம இப்போ சேர்த்த எல்லா காயும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம மூடி வச்சிருவோம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நம்ம தேவையான கத்திரிக்காய் புளி மிளகாய் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த புளி மிளகாயை நம்ம நம்ம ஹீட் பண்ணி சுட வச்சு சுட வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பழைய சாதத்துக்கெலாம் நல்லாயிருக்கும்.